ஸ்டாலின் சொன்னாரு உதயநிதி ஸ்டாலின் சொன்னார் நீட் தேர்வை ரத்து செய்ய முடியல இதனால் மாணவர் பாதிக்கிறாங்க இந்த எடப்பாடி பழனிசாமிக்கு சூடு சுரண ஏதாவது இருக்குதான்னு கேட்டார் இப்போ நீ அஞ்சு வருஷம் நீ வந்து நாடாளுமன்ற ஆகி அஞ்சு வருஷம் ஆகி போச்சு அடுத்த கட்ட தேர்தல் வந்துடுது நீங்க ஆட்சிக்கு வந்து மூணு வருஷம் ஆகி போச்சு ஆட்சிக்கு வந்தோம் முதல் கையெழுத்து நீட் ரத்து சொன்னீங்க நீட் ரகசியம் சொன்னீங்க வரைக்கும் எதுவுமே செய்யல உங்களுக்கு ஓட்டு காட்டப்பா

அந்த ரகசியத்தை நான் இப்ப சொல்லிடுறேன் கொஞ்சமாச்சு பெக்கோ மானோ சோடு சோரண மாணவர்கள் மீது ஒரு நம்பிக்கை மக்கள் நல்லா இருக்கணும் தமிழக மக்களோட உரிமைகள் பறி பறி போக கூடாது அப்படின்னு நினைச்சா மட்டும்தான் போதும் அது நம்மளுடைய நாங்க கேக்குறோம் உங்களுக்கு வெக்கம் மானா சூடு சுரண ஸ்டாலினுக்கு உதவி இருக்குதா நீ கொடுக்கப்பட்ட வாக்குறுதி நிறைவேற்றினியா கொடுக்கப்பட்ட வாக்குறுதி நிறைவேற்றினாரா அப்பாவுக்கும் மகனுக்கும் வெக்கமான சூடு சுரண இருக்குதா இப்படி நாட்டு மக்கள் கேட்கிறாங்க ஸ்டாலின் அவர்களே இதுக்கு பதில் சொல்லுங்க